அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் வேல் வழிபாடு செய்வது எப்படி என்ற தலைப்பில் முழுமையா நம்ம பார்க்க போறோம். முருகப்பெருமானுடைய அருளை பெற விரும்புறவங்க எல்லாருமே இந்த வழிபாட்டை வீட்லயே எளிதாக பண்ணலாம். எப்படி பண்ணலாம் வாங்க பாத்துடலாம். முருகப்பெருமானின் வேல் அப்படின்றது அவருடைய தெய்வீக சக்தியின் பிரதிபலிப்பா கருதப்படுது. வாழ்க்கையில உள்ள அனைத்து இடையூறுகளையும் போக்கி நலம், செல்வம் மற்றும் மன அமைதி கிடைக்கதா இந்த வேல் வழிபாடு சிறப்பாக ஒவ்வொருத்தர் வீட்லயுமே செஞ்சுட்டு வரோம். இப்படிப்பட்ட வேல் வழிபாடு செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்லிடலாமா? வேல் வழிபாடு செய்வதற்கு உங்களுக்கு தேவையானது ஒரு வெள்ளியோ பித்தளையோ தாமிர வேலோ இல்ல உங்களுடைய சக்திக்கு ஏற்ப இந்த வேலை வந்து வாங்கிக்கோங்க. பூஜை தட்டு, தீபம், கற்பூரம், அருள்வாக்கு இல்லைன்னா முருகன் படம் இருக்கும் இல்லையா, அதோட அந்த பிரதிஷ்டை பண்ணப்பட்ட படம், சிவப்பு மலர்கள், அதுல வந்து பாத்தீங்கன்னா செம்பருத்தி இருக்கலாம், காந்தல் பூ, இல்ல அரளிப்பூ, அதெல்லாம் யூஸ் பண்ணுங்க. பழங்கள்னு பார்த்தோம்னா முக்கியமா வாழைப்பழம் வச்சுட்டுங்க, வெற்றிலை பாக்கு, குங்குமம், சந்தனம், கருப்பு உளுந்து மற்றும் அவருக்கு பிடிச்ச பிரசாதம். சரி, இப்போ வழிபாடு எப்படி பண்ணணும்? வேலை தூய்மைப்படுத்துங்க. வேலை நல்ல தூய நீர்ல அலசி அதுக்கப்புறம் பசுமை செடி இல்லைன்னா வாழை இலை கொண்டு நல்லா அதுல வந்துட்டு வைக்கலாம். அடுத்ததான் அகல் விளக்குல நல்லெண்ணெயோ இல்ல நெய்யோ தீபம் எண்ணெய் ஊற்றி கற்பூரத்தை ஏத்தி தீபம் வச்சு வழிபடுங்க. 6 விளக்கு அப்படின்ற மாதிரி நீங்க வந்து வழிபடலாம். இப்போ ஒரு தாம்பூலம் மாதிரி ஒரு பெரிய அகலமான ஒரு தட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுல வெத்தலை மேல வெற்றிலை இருக்கும் இல்லையா, 6 வெற்றிலை எடுத்துக்கோங்க. அந்த 6 வெற்றிலைகளையும் நல்லா பரப்பிட்டு அதுல வந்துட்டு 6 விளக்குகளை வைங்க. சரிங்களா? 6 விளக்குகளை வச்சு சென்டர்ல நடுவுல வந்து பாத்தீங்கன்னா வேலை வச்சு வழிபடுங்க. வேலை வச்சுட்டு இந்த மாதிரி நல்லெண்ணெயோ இல்ல நெய் தீபமோ வச்சீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். இப்ப வேலை வந்து பாத்தீங்கன்னா சந்தனம், குங்குமம், மலர்களால நீங்க ரொம்ப நல்லா அலங்கரிச்சுக்கோங்க. முருகருடைய படத்தையும் நீங்க வந்து அலங்கரிச்சுக்கலாம். விக்கிரகம் அந்த மாதிரி சிலை வடிவுல நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை, அதுக்குமே நீங்க வந்து இது பண்ணலாம். வேல், அதாவது வேல் வேல் முருகன் வேல் இல்லைன்னா சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை 108 முறையில 1008 முறை கூட நீங்க ஜெபிச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. சோ அதை வந்து ஜெபிங்க. கந்த சஷ்டி கவசம், சுப்பிரமணியர் அஷ்டகம், இல்ல வேல் வழிபாட்டு பாடல்கள், அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனி அப்பன், இந்த மாதிரியான பாடல்கள் நீங்க பாடலாம். ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அதே மாதிரி இந்த வழிபாடுகள் எல்லாமே முடிச்ச உடனே உங்களுடைய வேண்டுதலை வந்து வைங்க. வேண்டுதல் வச்சு அந்த வழிபாடெல்லாம் முடிஞ்ச உடனே பழங்கள், வெத்தலை பாக்கு, பிரசாதங்களை எல்லாருக்குமே பகிர்ந்து கொடுங்க. சரிங்களா? எல்லாருக்கும் கொடுத்து நீங்க சாப்பிடணும். அடுத்ததா வேல் வழிபாட்டை செய்ய சிறந்த நாட்கள்னு பார்த்தோம்னா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. சரிங்களா? சுக்கிரன் மற்றும் கிருத்திகை நட்சத்திரம் இணைந்து வரும்போது பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை பொதுவாகவே பண்ணலாங்க. 6ல இருந்து 7 மணி வரைக்கும் பண்ணலாம் காலையில. மதியம் வந்து பாத்தீங்கன்னா 1ல இருந்து 2 வரைக்கும் நம்ம வந்துட்டு பண்ணலாம். அதே மாதிரி மாலை வேளையில வந்து பாத்தீங்கன்னா 7ல இருந்து 8 மணி வரைக்கும் நீங்க பண்ணலாம்.
இதுல முக்கியமா கடன் யாருக்கா நீங்க கொடுக்க வேண்டியிருந்ததுன்னா அவங்களுக்கு கடன் கொடுக்கறது அப்படிங்கறது இருக்கு. உங்களுக்கு கடன் வந்து அடையவே மாட்டேங்குது, கடன் கூடிட்டே இருக்கு அப்படின்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை. இந்த நேரங்கள் நான் சொன்னேன் 6 to 7, மதியம் 1 to 2, மாலை வந்துட்டு 7 to 8, இந்த நம்ம டைமிங் சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த டைமிங்குள்ள முருகர் கிட்ட சொல்லுங்க. அவங்க கிட்ட நீங்க கடன் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி ஒரு 11 ரூபாயோ உங்களால எவ்வளவு முடியுதோ இல்ல 101 ஒரு வெள்ளை கவர்ல நீங்க வந்துட்டு நான் வந்து என்னோட கடனை வந்து கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி நீங்க அந்த கவருக்குள்ள வச்சு அதை எழுதி முருகர் போட்டோ பக்கத்துல வச்சிருங்க. சரிங்களா? கடன் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நாளடைவுல உங்களுக்கு வந்து அடையிறதை நீங்களே வந்து கண்கூடா பாப்பீங்க. அதை வந்துட்டு இப்போ கடன்ல இருக்கீங்க அப்படின்னா அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கான அந்த வழிகளை வந்து காட்டுவாரு. அதுக்கான முயற்சிகளை நாமளும் கண்டிப்பா எடுக்கணும். தெய்வம் ஒரு பக்கம் உதவினாலும் நாமளும் நம்மளோட முயற்சிகளை போட்டாதான் கண்டிப்பா என்ன ஆகும், சக்சஸ் ஆகும். சரிங்களா? சரி, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா நிச்சயமா லைக் பண்ணுங்க. உங்களோட சொந்தங்கள் கிட்ட, நண்பர்கள் கிட்ட அந்த விஷயத்தை பகிர்ந்துக்கோங்க, எல்லாருமே பயன்பெறட்டும். அது மட்டும் இல்ல, உங்களோட அனுபவங்களை கமெண்ட் பாக்ஸ்ல பகிருங்க. மேலும் இந்த மாதிரி பக்தி சார்ந்த விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம். வேல்வேல் முருகன், வெற்றிவேல் முருகன். முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா. கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லிட்டு போங்க சொந்தங்களே.